ஜானகி எம்ஜிஆர் நூற்றாண்டு விழா பிரம்மாண்டமாக கொண்டாடப்பட காரணமானவர் ஒருவர். அவர்தான் இதய தெய்வம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் உடைய நூற்றாண்டு விழாவை உலகமே வியக்கும் வண்ணம் நடத்தியவர். வரலாறு தனக்கான தலைவனை தானே தேர்ந்தெடுக்கும் என்பதற்கு சாட்சியானவர். அம்மாவின் மறைவிற்கு பிறகு தாயை இழந்தாலும் நாம் நம் தலைவனை இழக்கவில்லை என புரட்சி தலைவர் வழிவந்த இரத்தத்தின் இரத்தங்கள் அனைவரையும் இன்று ஒரு தாய் மக்களாய் வழிநடத்தும் நமது கழக பொதுச் செயலாளர் எடப்பாடியார். 53 ஆண்டுகால அரசியல் அனுபவம் கொண்டவர். 4.5 ஆண்டுகள் நல்லாட்சி புரிந்து மக்கள் மனதில் நீங்கா இடம் பிடித்த அண்ணன் எடப்பாடியார் பின்னால் இனிவரும் காலங்களிலும் வீரத்தோடும் வீரியத்தோடும் அணிவகுப்போம். தலைவரே சொன்னது போல ஓர் வழி நின்று நேர்வழி சென்றால் நாளை நமதே, இந்த தமிழ்நாடும் நமதே.